நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோல எதை பத்தி சொல்ல போறோம்னா, உங்கள்கிட்ட வந்து ஒரு கோழி வந்து முட்டையிடாம இருக்கு, ரொம்ப நாளா இருக்குன்னா, அந்த கோழிகளுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா, அந்த கோழியை எடுத்து தனியா ஒரு கட்டுத்தரை நீங்க போட்டுறணும். அந்த கோழிகளுக்கு நீங்க எல்லா கோழிகளும் வைக்கக்கூடிய தீவனம் வைக்கக்கூடாது. ஏன்னா அந்த கோழி வந்து அதிகமா தீவனம் எடுத்து கொழுப்பு அடைச்சு முட்டைக்கு வராம இருக்கும். ஸோ அந்த கோழிகளுக்கு நீங்க ரெகுலர் என்ன பண்ணணும்னா, ஒரு நாளைக்கு ஒரு வேளை மட்டும்தான் நீங்க தீவனம் வைக்கணும். கனியா தனியா வந்து ஒரு கட்டுத்தர ரூம்ல போட்டுறணும். அந்த ரூம்ல போட்டு அடைச்சு வச்சுட்டு ஒரு நாளைக்கு ஒரு முறை இற வைங்க. இற வச்சுட்டு அதுக்கு சில டேப்லெட்ஸ் கொடுக்கணும். பி கிளம் பி காம்ப்ளெக்ஸ் டேப்லெட் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் வைமிரால்ங்கிற ஒரு டானிக் கொடுக்கலாம். ஏன்னா மினரல்ஸ் கொஞ்சம் இல்லாமல் இருந்தாலும் சில கோழிகள் முட்டைக்கு வராது. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோழிகளுக்கு வந்து தொடர்ச்சியாக ஒரு மாசத்துக்கு வந்து நார்மலாக வைக்கக்கூடிய கம்பு, சோளம் இது மாதிரி வைக்கிறதுக்கு பதிலாக வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா, அதுக்கு நெல் வைக்கலாம். தொடர்ச்சியாக ஒன்றரை மாதம் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணா கண்டிப்பாக ஒரு ஒரு வருஷம் ஆறு மாதம் முட்டையிடா கோழிக்குள்ள கண்டிப்பாக வந்து முட்டைக்கு வரும்.